Hi guys, welcome to Muppadai Training Academy. So எல்லாருக்குமே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே குட் மார்னிங் சொல்றதுக்கு முன்னாடி விஷயங்க happy very new year. So இன்னைக்கு தொடங்கி இருக்கக்கூடிய இந்த புத்தாண்டை பத்தின ஒரு ஸ்பெஷல் அனௌன்ஸ்மெண்ட்டையும் நாங்கள் இன்னும் கூடிய சீக்கிரத்தில் இன்னொரு வீடியோவில் போட்டுற ஒரு 2 ஹவர்ஸ்க்குள்ள. ஸோ அந்த வீடியோவில் எதை இந்த வந்து சாதாரண ஆண்டு இல்லைங்க, இந்த 2025 உங்களை வந்து வாழ வைக்க போகிற ஆண்டு. ஸோ அதை வந்து மனசுல எடுத்துக்கிட்டு நம்ம ஜாலியாக என்ன பண்ணலாம், இந்த இயரை வந்து செலிப்ரேட் பண்ணலாம். ஸோ 2024 நீங்கள் பட்ட கஷ்டங்கள் ஆகட்டும் இல்லை துயரங்கள் ஆகட்டும், ஏதாச்சும் சில விஷயங்கள்ல நீங்கள் மனசு வருத்திருப்பீங்க. கண்டிப்பா போலீஸ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு 2024 போல ஒரு மறக்க முடியாத வருஷம் இதுக்கப்புறம் இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அந்த வருஷம் வந்து உங்களை அவ்வளவு காக்க வச்சிருச்சு. ஆனா காத்திருத்தல் கண்டிப்பா நல்ல பலனை தான் தரும். அந்த பலனை வந்து இந்த வருஷம் நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த வருஷம் எதிர்பார்க்கக்கூடிய அந்த பலனுக்காக நம்மளுடைய முயற்சியை முதல் நாள் நியூ இயர்னு கூட ஒத்தி போடாம நம்ம படிக்க ஆரம்பிக்க போறோம். ஸோ எல்லாருக்குமே ஒன் செகண்ட் முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக இனி ஆங்கில தின புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறிக்கிட்டு இன்னைக்கு நம்ம காஃபி வித் ஹரிஷ்குள்ள போறோம். ஸோ காஃபி ரெடியா? காலையில காஃபி எது இருந்தாலும் காஃபி ரெடியா தான் எடுத்து வச்சிருப்பீங்க. ஸோ காஃபியை குடிச்சுக்கிட்டே இந்த வீடியோவை பாருங்க. ஸோ நிறைய விஷயத்தை தெரிஞ்சுப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த 2025 எப்படிப்பட்ட ஒரு மேத்தமெட்டிக்கல் மிராக்கல் உள்ள ஒரு வருஷமா இருக்குன்றத நான் இன்னொரு வீடியோவில் இதை பத்தி நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்றேன். ஸோ எல்லாத்தையுமே தெரிஞ்சு வச்சுப்பீங்க. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு காஃபி வித் ஹரிஷ்ல காஃபி ஆர்டருக்குள்ள நம்மளுடைய கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃபர்ஸ்ட் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. லாஸ்ட்டாக உனக்கு ஒரு ஸ்பெஷல் சர்ப்ரைஸும் இருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வருஷம் ஆடாத ஆட்டம் ஆட போறோம் நம்மெல்லாம். அந்த ஆடாம ஜெயிச்சோமாடா மாதிரி தான். ஸோ அதனால ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நான் நடனத்தை தான் வச்சிருக்கேன். ஸோ இந்த நடனங்கள் எந்தெந்த ஸ்டேட்ஸ்ல எது அதெல்லாம் ஃபேமஸான ஒரு நடனங்கள் அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். ஸோ ஈஸியான டாபிக்காக தான் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே இல்லை, உனக்கு கஷ்டம் இருக்கக்கூடாதுன்னு ஈஸியான டாபிக் தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். இப்போ தமிழ்நாட்டில் ஃபேமஸான நடனம் கிளாசிக்கல் டான்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா என்ன வகையான கிளாசிக்கல் டான்ஸ் சொல்லலாம்? பரதநாட்டியத்தை சொல்லலாம். கரெக்டா? என்னது? பரத நாட்டியம். அப்ப Bharatanatyam is a famous classical dance, ஒரு பாரம்பரியமிக்க நடனம், தமிழ்நாட்டினுடைய பாரம்பரியமிக்க நடனம். இதை தவிர்த்து நிறைய இருக்கு. ஸோ சொல்றதா இருந்தா கரகாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம் இதெல்லாம் சொல்லலாம்ல. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஃபோக் டான்சஸ். ஓகேவா? மயிலாட்டம், ஒயிலாட்டம். ஆனா நமக்கு கேட்கறது என்னவோ எதுதான் கேட்பாங்க, பரதநாட்டியம் தான் கேட்பாங்க. அப்ப பரதநாட்டியம் எந்த மாநிலத்தினுடைய ஒரு ஃபேமஸான நடனம் அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம ஆரிஜினான தமிழ்நாடு மட்டும்தான். ஸோ தமிழ்நாட்டினுடைய மிக பாரம்பரியமிக்க ஒரு நடனம் வந்து எதுன்னு பாத்தீங்கன்னா பரதநாட்டியம். இதே கேரளா கேட்டாங்கன்னா நிறைய இருக்கு. தெய்யம்னு ஒண்ணு இருக்கும், மோகினி ஆட்டம்னு ஒண்ணு இருக்கும். ஓகேவா? இது ரெண்டுமே பிலாங்ஸ் டு கேரளா தான், மோகினி ஆட்டம். ஆனா இதை விட அங்க வந்து ஒரு பாரம்பரியம் மிக்க நடனம்னு இருக்கும். அது என்னன்னு பாத்தீங்கன்னா கதகளி. அது என்னன்னு பாத்தீங்கன்னா கதகளி. நல்லா டேஷ் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா கதகளி வேற, கதக் வேற. ஸோ இந்த கன்ஃபியூஷன்ஸே இருக்கக்கூடாது. ஸோ கதகளி எந்த மாநிலத்துக்குரியது? கேரள மாநிலத்திற்குரியது. ஸோ தெய்யம், மோகினி ஆட்டம், கதகளி ஸ்கூல் புக்லேயே கொடுத்துருப்பாங்க. கதக் வேற, கதகளி வேற. ஸோ அது ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் தெரிஞ்சுக்கோ. நாளை பின்ன கதக் அப்படின்னு கேள்வியை தப்பா வாங்கிட்டு உடனே கேரளா ஏ ஆப்ஷன் இருந்துச்சுன்னா அதை போட்டு விட்டுறாதீங்க. Kerala is not the answer for that question. ஓகேவா? அப்ப கதக்குன்னு கேட்டா அது வேற, கதகளின்னு கேட்டா வேற. ஓகேவா? சரி, அடுத்தது பஞ்சாப். பஞ்சாப்ல ஃபேமஸான டான்ஸ் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா பாங்க்ரா. பஞ்சாப்ல ஃபேமஸான டான்ஸ் எது? பாங்க்ரா.
அப்படி இப்படின்னு ஆடுவாங்கல்ல அந்த டான்ஸ். ஓகேவா? பாங்க்ரா டான்ஸ் எங்க? பஞ்சாப்ல ஃபேமஸ். அடுத்தது குஜராத். குஜராத்ல ரெண்டு டான்ஸ் ஃபேமஸ். நமக்கு பாட்டிலே வந்திருக்கு அந்த ஒரு பாட்டுல, தாண்டியா ஆட்டமும் மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு குஜராத் குமரிகள் கூட அப்படின்னு. So Dandiya is the famous dance for the state of Gujarat. குஜராத்னுடைய ஒரு ஃபேமஸான டான்ஸ். ஸோ இன்னொன்று இருக்கு, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கர்பா. இன்னொன்று என்னது? கார்பா. ஸோ இங்கிலீஷ்ல கார்பான்னு இருக்கும், இது வந்து தாண்டியான்னு இருக்கும். ஓகேவா? சரி, இது வந்து என்னது? பாங்க்ரா. ஓகேவா? இது கதகளி, அது பரதநாட்டியம். பரதநாட்டியம் எங்க படிச்சாலும் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் புரியும், அதனால அதை எழுத தேவையில்லை. ஓகேவா? அடுத்தது ராஜஸ்தான். ராஜஸ்தான்ல ஒரு ஃபேமஸான டான்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கூமர். ஏன்னா பத்மாவதி படத்திலேயே வந்து இந்த சாங்கே வச்சிருப்பாங்க, கூமர் கூமர்னு ஒரு சாங். ஸோ கூமர் தான் வந்து எந்த மாநிலத்துக்கு ஃபேமஸ் டான்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ராஜஸ்தானுக்கு. ஸோ ஃபர்ஸ்ட்ல இருக்கக்கூடிய இந்த ஸ்டேட்ஸ் தெரிஞ்சிச்சா? தமிழ்நாட்டுக்கு பரதநாட்டியம், கேரளம்னு சொன்ன கதகளி, பஞ்சாபுக்கு பாங்க்ரா, குஜராத்துக்கு தாண்டியா கர்பா, ராஜஸ்தானுக்கு கூமர். சரி, அடுத்தது உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசத்துல ராசலீலா அப்படின்னு சொல்லுவாங்க. ராசலீலா, ராஸ்லீலா அப்படின்னு சொல்லுவாங்க. கிருஷ்ணரை வச்சு வரும் அந்த டான்ஸே. ஓகேவா? கிருஷ்ணருக்கு அந்த டைம்ல வரும் அந்த டான்ஸ். ஸோ உத்தரப்பிரதேசத்துக்கான ஃபேமஸ் டான்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ராஸ்லீலா. அசாம். அசாம் வந்து ரெண்டு டான்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கு. ஒன்னு பிஹு, இன்னொன்னு சாத்ரியா. ஓகேவா? பிஹு, இன்னொன்னு சாத்ரியா. பிஹு வந்து நமக்கே தெரியும், ரொம்ப பிஹு பண்ணிக்காத, ஆசைப்பட்டா உனக்கு ஒரு பொருள் வாங்கி கொடுத்தா ரொம்ப பிஹு பண்ணுவியா, அப்ப ஆசை அசாம் பிஹு அப்படின்னு வந்துடும். சாத்ரியா ஆசைப்பட்டதை வாங்கி கொடுக்குற, என்ன ரொம்ப சீன் போடுற, சாத்ரியா, அவ்வளவுதான் சாத்ரியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அப்ப அசாம் வந்து பிஹு, சாத்ரியா. ஸோ ரெண்டு இருக்கு. வட இந்தியான்னு சொல்லிட்டு என்ன கொடுத்துருப்பாங்கன்னா கதக் கொடுத்துருப்பாங்க. உன் ஸ்கூல் புக்ல வட இந்தியான்னு சொல்லிட்டு என்ன கொடுத்துருப்பாங்க? கதக். அப்ப கதகளி அப்படின்னா கேரளம், கதக் அப்படின்னா வட இந்தியா. ஆனா இது வந்து வட இந்தியாவுக்கு பிலாங்ஸே இல்லை, எங்கன்னா உத்தரப்பிரதேசத்துக்கு தான். ஓகேவா? எங்கன்னா என்னது? உத்தரப்பிரதேசத்துக்கு தான் மேக்சிமம். கதக் அப்படின்னு உனக்கு ஆப்ஷன்ல வட இந்தியா கொடுத்தா போட்டுருங்க. ஆனா ஆரிஜின் ஆஃப் the dance அப்படின்னு பார்க்கும்போது அது உத்தரப்பிரதேஷ்ல தான். அப்போ உத்தரப்பிரதேஷ்ல ராஸ்லீலாவும் இருக்கு, கதக்கும் இருக்கு. இந்த ரெண்டு ஸ்டேட்டும் செம சிம்பிள், ஏன்னா பேர்லயே இருக்கும் அந்த டான்ஸோட நேம். மணிப்பூர் வந்து மணிப்பூரி, மணிப்பூர் வந்து மணிப்பூரி அப்படின்ற டான்ஸ் ஃபார்ம். ஓகேவா? மணிப்பூரி. அதே மாதிரி ஒடிஷா வந்து ஒடிசி, ஒடிசா வந்து ஒடிசி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவுமே டான்ஸ் ஃபார்ம், அந்த பேர்லயே இருக்கும். ஒடிசினா ஒடிசா, மணிப்பூரினா மணிப்பூர். ஓகேவா? அடுத்தது ஆந்திர பிரதேசம் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்க ஸ்கூல் புக்ல குச்சிப்புடி கொடுத்துருப்பாங்க. என்ன கொடுத்துருப்பாங்க? குச்சிப்புடி. குச்சிப்புடி. ஓகேவா? இந்த குச்சிப்புடி டான்ஸ் வந்து ஃபேமஸ். இன்னொரு டான்ஸும் ஃபேமஸ் ஆந்திரால, அது என்னன்னு பாத்தீங்கன்னா வீரநாட்டியம். என்னது? வீரநாட்டியம். இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க, வீரநாட்டியம்.
அடுத்தது கர்நாடகா லாஸ்ட் யக்ஷகனா அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது? யக்ஷகனா. ஸோ அந்த தசரா டைம்ல வந்து ஆடுவாங்க இதெல்லாம், யக்ஷகனம், யக்ஷகானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ யக்ஷகனா. ஸோ அடுத்த ஸ்டேட்ஸ் தெரிஞ்சிச்சா? அப்போ உத்தரப்பிரதேஷுக்கு ராஸ்லீலா அண்ட் then வந்து கதக்கும் சொல்லலாம். அசாம் வந்து பிஹு சாத்ரியா, மணிப்பூர் வந்து மணிப்புரி, ஒடிஷா ஒடிசி. அந்த ஆந்திரால வந்து குச்சிப்புடியும் சொல்லலாம், வீரநாட்டியமும் சொல்லலாம். லாஸ்ட்ல பார்த்தா கர்நாடகால வந்து யக்ஷகனம். ஓகேவா? ஸோ இது தெரிஞ்சிச்சா? அப்ப டான்ஸ் ஆடிட்டோம் நம்ம, ஃபர்ஸ்ட் டேவே ஆடிட்டோம் டான்ஸ். இதுக்கப்புறம் நம்ம ஆடாத ஆட்டம் கண்டிப்பா இருக்காது. ஸோ ஆடாமையே ஜெயிக்க போறோம் நம்ம இந்த வருஷம். ஓகேவா? அது மோட்டிவேஷனா எடுத்துக்கிட்டு படிக்க ஆரம்பிங்க. அடுத்து ஒரு சிம்பிளான ஒரு இதான் எடுத்திருக்கேன். அடுத்து ரொம்ப ரொம்ப பெருசு இல்லை, ஏன்னா ஃபர்ஸ்ட் டே ஒன்று ரொம்ப படிக்க வைக்க வேணாம்ல. காஃபி வித் ஹரிஷ்ல ஒரு நல்ல தொடக்கம், உனக்கு ஈஸியா புரியுற மாதிரியான தொடக்கங்களோட தான் ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் நான் தமிழ்நாட்டில் தான் கேட்டிருக்கேன் எல்லாமே. ஸோ தமிழ்நாட்டில் கல்வி அறிவு விகிதம் அதிகமாக உள்ள மாவட்டம் எது, தமிழ்நாட்டில் பாலின விகிதம் அதிகமாக உள்ள மாவட்டம் எதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். பாலின விகிதம் அப்படின்னு கேட்டீங்கன்னா என்னது? Sex ratio. Sex ratio எங்க அதிகமா இருக்கு? லிட்ரஸி ரேட் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட், சாரி ஸ்டேட்ன்றது டிஸ்ட்ரிக்ட். ஓகேவா? Literacy rate. So literacy rate அதிகமாக இருக்கணும், செக்ஸ் ரேஷியோவும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்ஸ் கேட்டிருக்கேன். ஸோ லிட்ரஸி ரேட்னா படிப்பறிவு விகிதம், கல்வி அறிவு விகிதம் அதிகமாக உள்ளாரு. இது எதுன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி. கிட்டத்தட்ட நல்ல மார்க்ஸ் எடுக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து 10th and 12th அங்கே தான் வந்து சேருவாங்க. ஸோ அங்கே தான் இருப்பாங்க. ஓகேவா? கன்னியாகுமரி. ஓகேவா? யார் யாரெல்லாம் கன்னியாகுமரி ஒரு அட்டண்டன்ஸ் போட்டுருங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பாலின விகிதம் அதிகமாக உள்ள ஒரு மாவட்டம் எதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன், செக்ஸ் ரேஷியோ. இது வந்து பாத்தீங்கன்னா நீலகிரி, ப்ளூ மவுண்டைன் அப்படின்னு சொல்லக்கூடிய நீலகிரி. ஓகேவா? த நீல்கிரிஸ். ஓகே, சரி. அடுத்தது ரெண்டு விஷயம் கேட்டிருக்கேன். ஒன்னு, கல்வியறிவு விகிதம் குறைவாக உள்ள மாவட்டம். இப்ப அதிகமாக உள்ள மாவட்டம் வந்து கன்னியாகுமரின்னு பார்த்துட்டீங்களே, குறைவாக உள்ள மாவட்டம் எதுன்னு தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி செக்ஸ் ரேஷியோலும் குறைவாக உள்ள மாவட்டம் எதுன்னு தெரிஞ்சுக்கணும். அக்கார்டிங் டு 2011 சென்சஸ். நான் சொல்லிட்டு இருக்கிறது எல்லாமே 2011 சென்சஸ் அடிப்படையில். ஸோ அந்த அடிப்படையில் இந்த ரெண்டு கேள்விக்குமே ஒரே ஒரே பதில் தான். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தருமபுரி. ஓகேங்களா? தருமபுரி. ஸோ ரெண்டு கேள்விக்குமே தருமபுரி தான் ஆன்சர். ஸோ 2011 சென்சஸ் படி. ஓகேவா? ஸோ இது முடிஞ்சிச்சா? ஸோ அடுத்து நீங்க தெரிஞ்சுக்க போற விஷயம் ஒரு சிம்பிளான விஷயம். சர்வதேச பெண்கள் ஆண்டு எப்போ, சர்வதேச குழந்தைகள் ஆண்டு எப்போ, ரெண்டு ஆண்டை பத்தி தெரிஞ்சுக்க போறீங்க. ரெண்டு ஆண்டுமே ரொம்ப கஷ்டம்லாம் இல்லைங்க. ஸோ பெண்கள் இருந்தால்தான் குழந்தைகளே வருவாங்க. அப்போ குழந்தைகள் உருவாவதற்கு காரணமே பெண்கள் தான். ஸோ அப்போ பெண்கள் ஆண்டு தான் முதல்ல வரணும், 1978. அதுக்கு அடுத்த ஆண்டு 1979 வந்து பார்த்தீங்கன்னா சர்வதேச குழந்தைகள் ஆண்டு. அப்போ பெண்கள் ஆண்டும் குழந்தைகள் ஆண்டும் எப்போ வரும்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ இந்த இயர்லாம் ரொம்ப முக்கியம். சில நேரத்தில் கூற்றுகள் சம்மந்தப்பட்ட கேள்விகள் அந்த இயரை வச்சு உன்னை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கலாம். ஸோ 1978 சர்வதேச பெண்கள் ஆண்டு கொண்டாடப்படுகிறது. 1979 வந்து பார்த்தீங்கன்னா சர்வதேச குழந்தைகள் ஆண்டா கொண்டாடப்படுகிறது. சர்வதேச பெண்கள் ஆண்டா 78 கொண்டாடப்படுகிறது. ஓகே, அடுத்தது 13வது கொஸ்டின். ரெண்டு நீதிமன்றத்தை பத்தி பேசியிருக்கேன். அதுவுமே இந்தியாவில் இருக்கக்கூடிய ரெண்டு நீதிமன்றத்தை பத்தி தான் பேசியிருக்கேன். இந்தியாவிலேயே மிக பழமையான நீதிமன்றம், ரொம்ப ரொம்ப ஓல்டு, கிட்டத்தட்ட 1862 ஆரம்பிக்கப்பட்ட இந்த நீதிமன்றம் கல்கத்தா உயர் நீதிமன்றம்.
என்னது? கல்கத்தா ஹைகோர்ட். ஓகேவா? கல்கத்தா ஹைகோர்ட் தான் இருக்கிறதுலே the oldest high court of our India. The oldest, மிக பழமையான நீதிமன்றம். இதே மிகப்பெரிய நீதிமன்றம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அலகாபாத். மிகப்பெரியது எது? அலகாபாத் நீதிமன்றம். மிகப்பெரிய நீதிமன்றம் அலகாபாத். மிக பழமையானது வந்து கல்கத்தா, 1862. ஆனா கரண்ட் டேட்டா படி எத்தனை ஹைகோர்ட்ஸ் இருக்கு? இது உனக்கு ஒரு கொஸ்டின். ஓகேவா? கரண்ட் டேட்டா படி எத்தனை ஹைகோர்ட்ஸ் இருக்கு அதை சொல்லிடுங்க. லாஸ்டா ஸ்டார்ட் பண்ண ஹைகோர்ட் இது. ஏன்னா நமக்கு தெரியும் லாஸ்டா ஸ்டார்ட் பண்ண ஹைகோர்ட் வந்து கிட்டத்தட்ட வந்து ஆந்திராவையும் தெலுங்கானாவையும் உடைக்கும் பொழுது அங்கதான் வந்து ஒரு ஹைகோர்ட் ஸ்டார்ட் பண்ணாங்க. அது 25th high court I think so. So அதனால கரண்டா இருக்கக்கூடிய ஹைகோர்ட்ஸ் எத்தனை, லாஸ்ட் ஹைகோர்ட் எத்தனை, இது உங்களுக்கு தெரியும். காமனா ஹைகோர்ட் பெற்று இருக்கக்கூடிய ரெண்டு மாநிலங்கள் எதுன்றது உங்களுக்கு தெரியும். ஒரு ரெண்டு ஸ்டேட்ஸ்க்கு மட்டும் அந்த high court will be common. ஓகேவா? ரெண்டு ஸ்டேட்ஸ்க்குமே அது பொதுவான ஒரு உயர் நீதிமன்றமா இருக்கு. அது எந்த ரெண்டு ஸ்டேட்ஸ் இது எல்லாமே உங்களுக்கு படிச்சது ஞாபகம் வந்துச்சுன்னா கண்டிப்பா உங்களுக்கு எதுவுமே மனசுல இருந்து அழியல. இந்த நவம்பர் சாரி இந்த ஜனவரி 1ல இருந்து எதுவுமே மனசுல இருந்து அழியல. ஸோ நல்லபடியா படிச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ இதெல்லாம் பாத்துறீங்களா? இப்போ ரேபிட் ஃபயர் ரவுண்டு தான். ஏன்னா எனக்கு சிம்பிளா முடிச்சுட்டு காஃபி ஆடுறதுக்குள்ளவே இதை பாருங்க, சீக்கிரம் இது சொல்லுங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சர்வதேச குழந்தைகள் ஆண்டு எப்போது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். ஸோ மறக்காம உங்களுடைய ஆன்சரை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ அந்த நாட்டின் மிகப்பெரிய உயர் நீதிமன்றம், நாட்டின் மிகப்பெரிய உயர் நீதிமன்றம் எங்குள்ளது? மிக பழமையான உயர் நீதிமன்றம் தொடங்கப்பட்ட ஆண்டு என்ன? ஸோ இந்த ரெண்டு கேள்விக்கும் கரெக்டாக கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுடைய ஆன்சரை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணிடுங்க. நெக்ஸ்ட், தமிழ்நாட்டின் பாலின விகிதம் அதிகம் உள்ள மாவட்டம் எதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். That means the sex ratio, தமிழ்நாட்டில் வந்து செக்ஸ் ரேஷியோ ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் எதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். ஸோ அதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. குச்சிப்புடி எந்த மாநிலத்தினுடைய நடனமாகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். குச்சிப்புடி வந்து எந்த மாநிலத்தினுடைய நடனமாகும் கேட்டிருக்கேன். அந்த லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கொஸ்டின் உங்களுக்கான சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த கொஸ்டின் தான் 2025ஆம் ஆண்டு உங்களுடைய ஆசை என்ன? இன்னைக்கு நம்மளுடைய தொடக்கத்துல நல்லபடியா இருக்கணும்ல. ஸோ இந்த 2025 உங்களுடைய ஆசை என்னவா இருக்கும்? சாதிக்கிறதா இருக்கலாம், சோதிக்கிறதா இருக்கலாம், எதுவா வேணா இருக்கலாம். ஸோ அது என்னன்றதை மறக்காம உங்களுடைய ஆசையை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. எங்களுக்கும் மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஆசை பல பேருக்கும் தெரியட்டும், அது அத்தனை பேருடைய ஆசையா நிறைவேறட்டும். ஓகேவா? இந்த ஆங்கில புத்தாண்டு தினத்துல மறுபடியும் ஒன்ஸ் அகைன் நான் வாழ்த்துக்களை கூறிட்டு விடைபெறுகிறேன். ஸோ நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணுங்க நியூ இயரை. இந்த நியூ இயர்லேருந்து எல்லா கஷ்டமும் மறைஞ்சு எல்லாருமே சந்தோஷமாக வாழணும்னு சொல்லிட்டு நாங்களும் வேண்டிக்கிறோம். நீங்களும் ப்ரே பண்ணிக்கோங்க. ஸோ நல்லபடியாக நியூ இயர்ஸை எடுத்துகிட்டு போங்க. ஓகேவா? Thank you.